ஹாய், நான் கானா சுதாகர். தம்பி ஏழுமலை. இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Ezhumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Ezhumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
காடு காடாய் ஆடு மேய்க்கும் கவண்டாவாறு காசு தந்தால் ஒரு ஆடு காடு காடாய் ஆடு மேய்க்கும் கவண்டாவாறு காசு தந்தால் ஆடு தருவேன். பார்த்திருப்பேன் உங்கள் குல கோத்திரமெல்லாம் விளங்க, பார்த்திருப்பேன் உங்கள் குல கோத்திரமெல்லாம் விளங்க. என்னைய கோத்திரம் செய்தால் அணு மாத்திரம் கவலை இல்லை. ஆனால் கேளும் கவுண்டர்களை தலைவரே, நானோ ஒரு காசு கொடுக்கின்றேன், எனக்கு ஒரு ஆட்டுக்கடை தர வேண்டும்.
அல்வரட்டி ஆசாமியே, அல்வரட்டி ஆசாமியே, அந்த மோசக்காரா நீயும் எந்த ஊரே தர முடியாததானால் வேற பாரு. மோசக்காரா நீயும் என்ன பாசாங்கு பேசினாலும், மோசக்காரா நீயும் என்ன பாசாங்கு பேசினாலும், ஆசாமி நானும் அல்ல. ஆள்மிரட்டி ஆசாமி, நீ யாரு இது? ஏதோ என்ன ஆட்டை ஏதோ புடிச்சுன்னு போற மாதிரி திருட்டு பையன் மாதிரி இருந்தானே அப்படியே வந்துங்கிற. நான் ஏன்னா காசு கொடுத்தா ஆடு தரேன்னு சொல்லிடுறேன் உனக்கு. நாலே நாலு குடி தான் நான் தான் ஓட்டிங்கிறேன். இதுல வேற காசு தரேன் ஆடு விடு ஆடு விடு எல்லாம் ஊர்ல இருக்கிறவங்க பூரா வந்து கேட்டா நான் கொடுத்துட்டே இருக்கணுமா?
அல்லது கவுண்டர்களை தலைவரே, போவது தானோ வெகு நாயா உனக்கு புண்ணிய மேசை வாய்த்ததாயோ.
ஆள்மிரட்டி ஆசாமி,
போவது தானோ வெகு நாயோ ஒரு புண்ணிய மேசை வாய்த்ததாயோ. போவதில்லை உனக்கு அவதை கேட்கிறேன். போவதில்லை, தேவையில்லை செய்கிறேன் தருகிறேன். அல்லது கவுண்டரோட தலைவரே, போவது என்ன நியாயமா?
ஆள்மிரட்டி ஆசாமி என்ன வார்த்தை?
நீ கேட்ட அனைத்தையும் கொடுக்கின்றேன். எனக்கு ஒரு ஆட்டுக்கிடாய் கொடுத்து
நான் எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்றியா?
எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்.
நீ எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்ற. அதை கேட்டதை நீ தரும்போதே கேட்டதை நீ தரும் தாட்டியனாலே, கேட்டதை நீ தரும் தாட்டியனாலே வீட்டில் இருந்த பாடி. ஆனால் கேளும ஆள்மிரட்டி ஆசாமியே, எதை கேட்டாலும் தரேன்னு சொல்ற. என்ன எதை கேட்டாலும் தரேன்னு சொல்ற. அப்படி உனக்கு வல்லமை இருந்த ஆனா இந்த சாதாரண ஆட்டை வீட்டுல இருந்தபடியே சமாளிச்சிட முடியாதா? என்னை எதுக்கு தேடின்னு வர நீ?
அல்லதோ கவுண்டர்களே, அது அப்படி அல்ல. இதோ தெரிவிக்கின்றேன். படைத்து இட நான் மூகன் இருக்க நான் படைக்கலாமோ வேறு குறுக்கே. படைக்குள் ஒருவன் செத்து கிடக்கின்றான். படைக்குள் ஒருவன் செத்து கிடக்கின்றான் உயிரோ. உயிர் கொடுக்க வேண்டியே உன்னிடத்தில் வந்தேன். அதுவும் கவுண்டரோட தலைவரே, படைப்பதற்கோ நான் முகன் பிரம்மதேவன் இருக்கும் பொழுது நான் படைக்க அவர் தொழிலை நான் செய்யக்கூடாது.
ஆழ்மரட்டியா சாமி என்ன வார்த்தை?
ஆகையால் இந்த படைக்குள் ஒருவன் செத்து கிடக்கின்றான். அவருடைய ஆட்டுக்கிடா தலையை வைத்து உயிர் எழுப்ப வேண்டும். அதனால் தயவு செய்து ஒரு ஆட்டுக்கிடாய் தலை கொடுத்த ஆட்டுக்கிடாய் கொடுக்க வேண்டும்.
இந்த சத்தவங்க என்ன என்னைக்காவது உயிரோட வந்துக்கிறாங்களாமா?
பொய் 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 அம்பிட்டு பொய்.
எல்லாம் பொய். நம்ம கிட்ட மட்டும் பொய். ஆட்டை ஏதோ ஆட்டையை போறதுக்கு தான் வந்துக்கிறாங்க.
அதேதான் திருடுக்கு மழை வந்து திருட்டு பையன்.
அதேதான் அதே தேடி போறது தான் வந்துக்கிறாங்க. இந்த செத்தவங்க என்னைக்காவது யாருன்னா உயிரோட வந்துக்கிறாங்களா?
இது வரைக்கும் கிடையாது.
ஆனாலும் ஏதோ சந்தேகமா இருக்குது.
எது கேட்டு பார்ப்போம்.
அங்க எதுன்னு கேட்டு பார்ப்போம். ஹலோ ஆளுநரட்டியா சாமியே, செத்தவரை நீ எழுப்புவாயே, உந்தன் பெற்றோர் பெயரை உரைப்பாயே.
அதோ கவுண்டரோட தலைவரே,
செத்தவரை நீ எழுப்புவாயோ, உந்தன் பெற்றோர் பெயரை உரைப்பாயே. கத்தவனியும் என்ன சித்தாந்தியோ உந்தன், கத்தவனியும் என்ன சித்தாந்தியோ உந்தன் வித்தாரம் சொன்ன யானால் ஆனால் கேளுமால் மிரட்டியா சாமியே, செத்தவர் என்றுமே உயிராக வந்தது கிடையாது. இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது. அது எப்படி என்றால், உன்னுடைய நீ யாரு, நீ எந்த ஊரு, உன் தாய் யாரு, தகப்பன் யாரு என்று விவரமா தெரிவிச்சுன்னா பிறகு வேணா பாக்கலாம். ஆடு குடிக்கலாம் வேணா யோசனை பண்றேன், யோசிக்கிறேன்.
குடிக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
அதோ கவுண்டரோட தலைவரே, நீ இதோ தெரிவிக்கின்றேன், சற்று செவிசாய்த்து கேட்க வேண்டும்.
ஹலோ அல்மரட்டியா சாமியே.
என்னோட வரலாற்றை ஆதியோடு அந்தமாக தெரிவிக்கின்றேன், சற்று செவிசாய்த்து கேட்க வேண்டும். சொல்லுவேன் கேட்டருள்வாய் சோம சுந்திர கடவுளாலே வந்த வீரன் நான், வந்த வீரன் நான். சொல்லுவேன் கேட்டருள்வாய் சோம சுந்திர கடவுளாலே வந்த வீரன் நான், வந்த வீரன் நான். வல்லமையாலே தக்கன் தந்தையின் மேல் வாது கொண்டு யாகம் செய்யும் சேதி அறிந்து சேதி அறிந்து வல்லமையாலே தக்கன் தந்தையின் மேல் வாது கொண்டு யாகம் செய்யும் சேதி அறிந்து சேதி அறிந்து என் தாயார் பார்வதியோ தந்தைக்கும் மதி பாலுரைக்கும் கேளாத ஊடம் செய்யவே ஊடம் செய்யவே. தாயார் பார்வதியோ தந்தைக்கும் மதி பாலுரைக்கும் கேளாத ஊடம் செய்யவே ஊடம் செய்யவே. பேயாம் சுடலை என சாபத்தை தந்து பின்னும் அந்த பாவி மகள் என்ன உலகோ என்ன உலகோ. பேயா சுடலை என சாபத்தை தந்து பின்னும் அந்த பாவி மகள் எந்த உறவோ எந்த உலகோ. ஏலிதம் செய்வார் எனவே ஆபத்தில் ஐஸ்வரையும் விழுந்திடல் பஸ்வீகரமானார் பஸ்வீகரமானார். அதவேறு நேற்றம் உண்டு ஆடுகையில் அன்னைய வளர்த்து முன்னில் அடிக்க முன்னில் அடிக்க. பெண்ணே பார்வதியே என்னோட பேச்சை கேட்கலந்தே ஒழுகியதால் அச்சுதோவென எந்த வீடு சமயத்திலே இருந்திட்ட தடையினில் பிரிந்து போனார் பிரிந்து போனார். சக்காலத்தை மீறி என்னவோ அசையளித்து நாடு போவதில்லை மனமிழந்து மனமிழந்து. ஒரு தலை காமத்திலே ஆட்டுகையில் ஓயாத வியர்வை வர வியர்வை வர. இதுவே தருணம் தக்கனை அந்தம் செய்ய இத்தலமும் இத்தலம் சத்த சரகு சத்த சரகு அரைந்தூர் செந்தில் பறக கோபத்தை கண்டு கரகளும் கால அழுத்தி போடு, பாதத்தை அழுத்தி போடு.
கோடி கோடி பூடமாட்டங்கள்
வரவேண வழிந்து விடு, வர வேண்டாம் வழிந்து விடு. வந்தார் வீரபத்திர எந்தார் வரலாம்.
சொன்னா கூட
என்னுடைய வரலாற்றை ஆதியோடு அந்தமாக தெரிவித்து விட்டேன். இன்னும் ஏதும் சந்தேகம் உண்டா? இல்லை என்றில் இனியாவது தயவு செய்து ஆட்டுக்கரை கொடுக்க வேண்டும்.
ஐயோ சாமி, என் ஐயானே, என் ஐயானே போற்றி போற்றி, எங்க அருந்தவ வடிவே போற்றி
ஐயனே போற்றி போற்றி அருந்தவாடிவே போற்றி.
என் தூயனே தூயனே போற்றி போற்றி, என் துறை வீரபத்ரா போற்றி.
போற்றி போற்றி துறை வீரபத்ரா போற்றி.
இந்த வையமே உன் பெருமை அறியாது ஏழை நானும் செய்த பிழை பொறுத்து திருவாடி தந்தாருவாய் குல தெய்வமாக தலைமையை காத்தாருவாய். அருமையா என்ன தேடி ஐயா நீ வந்தீராவோ, அருமையா என்ன தேடி ஐயா நீ வந்ததாலே, யார் செய்த புண்ணியமோ வேற காட்சியானார். ஆனால் கேளும் வீரபத்ர சுவாமி கடவுளே, ஏதோ ஏழை தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டேன்.
சொல்லும் கவுண்டர்களே,
என்னை மன்னித்து காத்து ரசிக்க வேண்டும்.
இரு இரு, கொஞ்ச நேரம் இருங்க, யாரும் விழக்கூடாது.
ஆனால் கேளும் கவுண்டர்களே,
சுவாமி.
தக்கனோ செத்து கிடக்கின்றான். ஆட்டு தலைவனை வைத்து எழுப்பிய பின்னு தத்துவமாய் அவரவர் பாங்குக்கு பாங்குடானே. அக்கறையாய் நீங்கள் கேட்ட வரங்களை அட்டி இல்லாமல் இதுவே நிற்கவும் நேரம் இல்லையே. ஒரு நாட்டுக்கான அந்த வரம் வேண்டும். இந்த உலகத்தில் ஆறிருந்த பலன், இந்த உலகத்தில் யாரிருந்த பலன், அப்பா உண்டானை போலும் ஒப்பரான யாரும் இல்லை. ஆனால் கேளும் கன்றவுள்ள தலைவரே,
சுவாமி,
நீங்கள் என்ன கேட்டாலும் தருகிறேன். எனக்கு ஒரு ஆட்டுக்கிடாய் தர வேண்டும்.
தட்சகன் செத்து கிடக்கின்றார் படுகளத்தில்.
படுகளத்திலே ஒரு முண்டமாகப்பட்டு துள்ளிக் கொண்டிருக்கிறது. அது தட்சகன் உடல் என்று. ஆகையால் அந்த உயிரை எழுப்ப வேண்டும் என்றுதான் நான் உணர்த்தி கேட்டேன். அதனால் தயவு செய்து எனக்கு ஆடு தர வேண்டும். நீ கேட்ட பிறகு செய்து விட்டுவிடுவேன்.
ஏதோ சுவாமி, கத்தனே கட்டபடி எல்லாம் தருவன், கடையனும் தடை சொல்லவில்லை.
கடைகளும் தடை சொல்லவில்லை.
எத்தனை தூரம் கெஞ்சினும் கேளன், எங்களை காப்பது நிஜமான உத்தம கதியில் வேண்டி உழைப்பேனன். உத்தம கலியில் வேண்டி உழைப்பேனும் தலைவேல் தேங்காய் சத்தியமாக தான் உடைந்திட வேண்டுமே, பார்ப்பவதியில் தான் அடைந்திட வேண்டுமே, வேண்டுமே அது தான் உடைந்திட வேண்டுமே, பாப்பாவதியில் தான் அடைந்திட வேண்டுமே. ஆனந்த தாண்டவம் ஆடிக காளி கொட்டி, ஆனந்த தாண்டவம் ஆடிக காளி கொட்டி, அந்த தாண்டவம் என்று ஆனால் கேளும் வீரபத்திர சுவாமி கடவுளே, உங்களை நினைத்து இந்த கலியில் உங்களை நினைத்து கற்களை கொட்டி மண்டியிட்டு ஒருவர் தலை மீது ஒருவர் தேங்காயை மோதி அடித்தால் அது படீர் என்று உடைய வேண்டும். அதை பார்த்து அனைவரும் திகிலடைய வேண்டும். அப்படி செய்தீர்கள் நீங்கள் வந்ததாக நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம்.
அதோ கவுண்டர்குல தலைவரே, வாக்குனக்கு தந்துட்டேன், மறக்க மாட்டேன். இந்த வையகத்தில் கேட்டபடி வரமளித்து வாக்குரே தலை மீது கத்தி வைத்து கஷ்டமிடி உடைந்திடவும் கருணை செய்வேன். போக்குரேன் இன்னும் இந்த இடர் வந்தாலும் இந்த பூலோகத்தோருமை கண்டு புகழும் வண்ணம் சீக்கிரம் ஆட்டுக்கிடாய் தந்து செல்லும்படி உத்தரவிடுவாய் கவுண்டரே. கேளும் கவுண்டர்குல தலைவரே, நீயோ என்னை மன்றாடி கேட்டுக்கொண்டதினாலும் எனது வேலை வெகு சீக்கிரமாக முடிய வேண்டும் என்பதாலும் படம் கொடுக்க வேண்டியுள்ளது.
சுவாமி,
ஆகையால் நீங்கள் கேட்டபடி தலைமேல் தேங்காய் உடைத்து என்னை நினைத்து ஆனந்த தாண்டவமாடி கொக்களிட்டு மண்டியிட்டு உட்கார்ந்து என் தலை மீது தேங்காயை மோதினால் அது படீரென்று கஷ்டமில்லாமல் உடையும். அந்த சமயம் என் கத்தியை நீட்டுவேன், கஷ்டப்படாமல் கஷ்டமின்றி உடையும். ஆனால் பொய் சொல்லாதவன், அது எப்படி என்றால் பொய் சொல்லாதவன், பிறர் பொருள் போல் இச்சை கொள்ளாதவன், திருடாதவன், சத்திய வாக்கியன், தர்ம சிந்தனை உள்ளவன், நெஞ்சில் வஞ்சகமில்லாதவன்,
சொல்லாதவன், இச்சை இல்லாதவன், திருடாதவன், சக்திய வாக்கியன், தர்ம சிந்தனை உள்ளோன், வஞ்சகம் இல்லாதவர், அவர்களுக்கு
என்னாலும் என்னை சிந்தையில் கொள்பவன், இவர்களுக்கு என் கத்தியை நீட்டுவேன்.
சிந்தையில் கொள்பவர்.
இது அல்லாத மதமுடையவர்களுக்கு தலையில் காயத்தை காட்டுவேன். இதுவே சத்தியம். இனியாவது ஆட்டுக்கடாய் தந்தெடுப்ப வேண்டும்.
அடியே, இன்னொரு வரம் கேட்கவும் மறந்துவிட்டேன். அந்த வரத்தையும் தந்தவர்கள் வேண்டும் சுவாமி. அது எப்படி என்றால், அந்த இடிமழை மின்னல் காற்று, இடிமழை மின்னல் காற்று, இருட்டோடு வெயிலுக்கோ கடித்திடும் பாம்பு செய்ய கரணி வெம்புலிதற்க மடிந்திடா வரம் தந்து மாறாத சத்தியம் செய்தால் பிடித்து போ ஆட்டில் ஒன்று பெருத்தது ஒன்று சொல்லிவிடேன். ஆனால் கேளும் சாமி, நாங்களோ இந்த ஆடுகளை இரவு பகல் பாராமல் ஊரெல்லாம் மேய்த்து வரக்கூடிய கடமை இருப்பதால் இடி, மழை, மின்னல், காற்று, பனி, பசி இவைகளால் இயற்கை சிறுத்தை, சிங்கம், கரடி இவற்றால் எந்த தீங்கும் நேராத வண்ணம் எங்களுக்கு சத்தியம் செய்து கொடுத்து உங்களுக்கு கொடுத்துவிட்டு இந்த ஆட்டில் எது வேண்டாலும் பிடித்துக் கொண்டு போங்க சாமி.
ஓ கவுண்டரோட தலைவரே, நீங்களும் பெத்த கெட்டிக்காரர். என் காரியம் சீக்கிரம் முடிய வேண்டும் என்பதால் நீங்கள் கோரிய எல்லாவற்றையும் தந்தாக வேண்டிய கட்டாயம், முடிக்க கொடுக்க வேண்டிய கட்டாயம்.
முடிச்சா கிட்ட முடிச்சா ராவணன் என்ற அவர்கிட்ட கொடுக்கல.
அதனால் நானும் ஒப்புக்கொண்டேன். அதனால் இடி, மின்னல், காற்று, மழை இதனால் யாதொரு இடர்களும் வராமல் மற்றும் கடித்திடும் பாம்பு, செய்யான், தூரான் இவைகளால் எந்த ஒரு இடர் வராமல்
அடியார் குலத்துக்கு அடியார் காத்து ரட்சித்து வருகிறேன்.
அடியார் குலத்திற்கு காத்து ரட்சித்து வருகிறேன்.
இதுவே சத்தியம், பெற்றுக் கொள்ளுங்கள்.
இதுவே சத்தியம், பெற்றுக் கொள்ளுங்கள்.
இனியாவது ஒரு
இனியாவது ஒரு ஆட்டுக்கடாய் தந்து அனுப்ப வேண்டும்.
நீ அம்மா போ. வடகால வடகால
அல்லது தேவர்களே, நீங்கள் கேட்ட பிரகாரம் இதோ மேஷம் என்று சொல்லக்கூடிய ஆட்டுக்கிடாய் கொண்டு வந்திருக்கின்றேன்.
மேஷம் என்று சொல்லக்கூடிய ஆட்டுக்கிடாய் கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன செய்ய வேண்டுமோ அதை முறையாக செய்து தட்சகனை எழுப்ப வேண்டும்.
நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை முறையாக செய்து தட்சகனை எழுப்ப வேண்டும்.
வைக்கலாம் வைக்கலாம்,
சுவாமி வீரபத்திர கடவுளே,
சாமி சாமி
சுவாமி வீரபத்திர கடவுளே,
நீ சொல்லாது. நான் ஏதோ அகம்பாவம் செய்தேன் என்று
ஏதோ அகபாவம் செய்தேன் என்று
இதற்காக உடலோ மனித உடலாகவும் மேசம் என்ற ஆட்டுக்கடாயை வைத்து என்னை உயிர் எழுப்பி விட்டாயே.
இதற்காக உடலோ மனித உடலாகவும் மேசம் என்ற ஆட்டுக்கடாவை வைத்து என்னை உயிர் எழுப்பி விட்டாயே.
நான் உள்ளே பிடிக்கிறேன்.
நான் எங்கே சென்றாலும் தேவர்களோ என்னை சேர்க்கவில்லை.
நான் எங்கே சென்றாலும் தேவர்களோ தேவர்கள் சேர்க்கவில்லை.
நான் என்ன செய்வேன் சாமி?
நான் என்ன செய்வேன் சாமி?
தட்சகா, நீ எங்கும் செல்ல வேண்டாம்.
தட்சகா, நீ எங்கும் செல்ல வேண்டாம்.
இரவு பகலாக என் அருகாமையில் இருந்து எனக்கு பணிவிடை வேலை செய்து வருவாய்.
இரவு பகலாக என் அருகாமையிலிருந்து எனக்கு பணிவிடை வேலை செய்து வருவாய்.
எனக்கு வரக்கூடிய பலி பூஜையும் ஆவணங்களும் உனக்கு நான் தருகிறேன்.
எனக்கு வரக்கூடிய படி பூஜையும் ஆவணங்களும் உனக்கு நான் தருகிறேன்.
எழுந்துரு. அந்த கமல் தட்டு கல்பத்தட்டு எனக்கு கொடு. இரு இரு இரு, நீ போட்டு இரு இரு போட்டு வெள்ளை 90 மேலே வை. மேலே ஒரு கோடி எடுத்து சிகப்பு எடுத்துக்க, நடு சென்டர் வை. பண்டாரம் எடுத்து
துண்டு எங்கடா?
வாயில போடுங்க. இது வந்து எங்கள் வீட்டுக்கார கடைக்கு போகக்கூடாது. இல்லை சப்படியா துண்ணூறு தாடா, ஏய் துண்ணூறு தாடா, வேற ஒன்றும் இல்லை.
நீ மாட்டு மச்சான் சேர்த்து கொடுத்தா அவர் சாப்பிட எப்படி சாப்பிடுறது?
சப்பி முழுங்கடா. இதோட பணம் மாறி நான்.